நண்பர்களுக்கு வணக்கம். நாம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி பூண்டி பற்றிய ஒரு பதிவு போட்டிருந்தேங்க. பூண்டியில் வந்து இடம் ப்ளஸ் வீடு 45 லட்சத்துக்கு வந்து பூண்டி துரைசாமி நகர் பக்கத்துலேயே வந்து 28 சைட்டோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் இப்போ ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே 2500 பேர் பார்த்துருந்தாங்க. இப்போ கூட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3200 பேர் பக்கம் பார்த்துருப்பாங்க. உடனே வந்து 2 பேரும் கூட இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போனாங்க, பேசிட்டு போனாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூண்டி அப்படிங்கிற ஒரு ஏரியா எப்படின்னு உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு அருமையான ஒரு பிரைம் லொக்கேஷன் கொண்ட ஒரு ஏரியா. பூண்டி பற்றி இது தெரியும் உங்களுக்கு. அங்கே என்ன பட்ஜெட்டில் வந்து இடம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து 10லேருந்து 13 லட்சம் வரைக்கும் சென்று போக ஆரம்பிச்சிருச்சுங்க. பக்கத்தில் வந்து IT park வருது. துரைசாமி நகர் பக்கத்துலேயே நான் வந்து சொல்கிற சைட் வந்து இருக்குதுங்க. இடம் ப்ளஸ் வீடு 45 லட்சத்துக்கு கட்டி கொடுக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஏரியாவில் வந்து வீடு தேவை அப்படின்னா நிச்சயமாக வந்து கால் பண்ணலாங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க. 80% லோனும் பண்ணி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நிச்சயமாக வந்து வந்து பாருங்கள், பிடிக்கும். நன்றி.